ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back Kovai tasty kitchen. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு ஹெல்த்தியான டேஸ்டியான ஸ்நாக்ஸ் ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். கோதுமை மாவில் செஞ்சதுன்னு சொல்லவே மாட்டாங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. குட்டீஸுகளுக்காகட்டும் பெரியவங்களுக்காகட்டும் எல்லாருக்குமே இந்த ஸ்நாக்ஸ் ரொம்ப பிடிக்கும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு வந்து ஒரு பவுலில் வந்து ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாங்க. ஒரு அரை கப் அளவுக்கு கோதுமை மாவும் அதில் போட்டுக்கலாம். தேவைக்கேற்ப உப்பையும் போட்டு ஒரு அரை கப் அளவுக்கு நம்ம தேங்காய் துருவலும் போட்டுக்கலாங்க. தேங்காய் துருவல் போடுறதுனால நல்ல டேஸ்ட்டாக இருக்குங்க. கொஞ்சம் அதிகமானாலும் பரவாயில்ல. ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். பச்சை மிளகா ஒரு ரெண்டெண்ணம் நான் கட் பண்ணி போட்டிருக்கேன். ஒரு துண்டு இஞ்சியையும் குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டுக்கலாங்க. கொத்தமல்லி தழை கருவேப்பிலையை குட்டி குட்டியாக கட் பண்ணி போட்டு கொஞ்சமாக தண்ணியை விட்டுட்டு நம்ம நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி விட்டு இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணுங்க. இந்த மாவோட பதம் பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது. பக்கோடா மாவோட பதம் போதுங்க. பாருங்க, இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணுங்க. இனி வந்து ஒரு நான்ஸ்டிக் பேன் எடுத்துக்கலாங்க. அதில் வந்து ஃப்ரை பண்ணுற அளவுக்கு நம்ம வந்து ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் வந்து நல்லா ஹீட்டான உடனே பக்கோடா நம்ம எப்படி ஃப்ரை பண்ணுவோமோ அதே மாதிரி மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாங்க. நோம்பும் பார்த்துட்டிங்கன்னா பக்கத்துலேயே நெருங்கி வருது. நோம்புக்கு இந்த மாதிரி ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக்ஸை செஞ்சு கொடுக்கும்போது டேஸ்ட்டு பார்த்துட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். குழந்தைகளுக்காகட்டும் பெரியவங்களுக்காகட்டும் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். நீங்களும் கண்டிப்பாக இந்த ஸ்நாக்ஸை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். இந்த சேனல் வந்து உங்களுக்கு பிடிச்சதுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும் மறந்துடாதீங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டான வீடியோட பார்க்கலாம். Thank you.